Hi everyone, நான் உங்கள் JSR Vibe. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு அருமையான ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஒரு நாட்டை ஒரு ராஜா ஆண்டு வந்தார். அவர் வந்து அந்த நாட்டை வந்து ரொம்ப அழகாக ஆட்சி பண்ணார். ஆனால் அவருக்கு வாரிசுகள் யாருமே கிடையாது. ரொம்ப வருத்தத்தில் இருந்தார். எனக்கு அப்புறம் யார் இந்த நாட்டை வந்து ஆள போகிறாங்க, யாரை நான் தேர்ந்தெடுக்க போகிறேன், எனக்கு வாரிசு இல்லையேன்னு வருத்தப்பட்டு ஒரு நாள் ஒரு மங்ஸை போய் பார்க்குறாரு. அந்த மங்ஸ் வந்து ஒரு ரகசியம் சொல்கிறாரு. நான் சொல்கிற மாதிரி செய், உன் நாட்டுக்கு ஏற்ற ஆள் வந்து you will find அப்படின்னு சொல்லிட்டு. ராஜாவும் ரொம்ப கவலையாக இருந்தவருக்கு மனசு ஃபுல்லாக சந்தோஷம், எப்படியோ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் மினிஸ்டரை கூப்பிட்டு, இந்த மாதிரி ஊருக்குள்ளே போய் யார் வந்து காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே மாளிகையை, அதாவது அரசர் ஆளக்கூடிய மாளிகையை வந்து அடையிறாங்களோ அவங்க தான் இந்த நாட்டை வந்து ஆளுவாங்க. மினிஸ்டர், என்ன அரசரே இவ்வளோ சிம்பிளான ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்கீங்க, இப்போ எல்லாருமே 1000 பேரும் வந்து நிற்பாங்களே, அப்போ யாரை நீங்கள் வந்து ஆள வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் கேட்டாராம். அதுக்கு ராஜா சொன்னாராம், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. மினிஸ்டருக்கு என்னென்னா இருந்தாலும் ராஜா மேலே ஒரு நம்பிக்கை, சரின்னு சொல்லிட்டு கிராமத்தில் போய் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. யார் அரசர் மாளிகையை காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே வந்து அடையிறாங்களோ அவங்கள தான் இந்த நாட்டை வந்து ஆளக்கூடிய வந்து வாரிசாக அரசர் அறிவிக்கப்பார் அப்படின்ட்டு. என்ன இதில் ஒரு பெரிய விஷயம்னா, அரசரோட மாளிகைக்கும் சரி அந்த கிராமத்துக்கும் சரி ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது. ஈஸி டாஸ்க்கு, ஈஸியாகவே அடைஞ்சிடலாம். இப்போ எல்லாரும் 1000 பேர், ஈவன் சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு வியாபாரம் செய்கிறவங்க, அப்படி இப்படின்னு இளைஞர்கள், கொஞ்சம் நடுத்தரமான வயதுள்ளவர்கள் எல்லாரும் வந்து நாட்டை ஆளணுன்ற ஒரு ஆசையினால் ஒரு படையே போகுது. 1000 பேர். அங்கே பார்த்திங்கன்னா ராஜா அங்கே தான் டெஸ்ட் வச்சார். வழி நடக்க போகும்போது ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறாங்க, இது ஃபுட்டு, டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியான ஃபுட்டு இது வரைக்கும் அவங்க பார்த்ததே கிடையாது. அந்த ஃபுட்டை பார்த்த உடனே எல்லாரும் வந்துட்டு பாதி பேர் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு அந்த போய் ஃபுட்டை போய் சாப்பிட போயிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுலேருந்து தப்பிச்சவங்க போகும்போது கலை நிகழ்ச்சிகள் அழகாக பாடுறாங்க. அந்த பாட்டில் வந்து மெய் மறந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் பாதி பேரும் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாங்க. அது இல்லைன்னா அடுத்தது கேம், விளையாட்டு. இதில் எல்லாரும் வந்துட்டு நான் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லி போட்டி போட்டு கேம்லாம் விளையாடுறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு வந்து பரிசு கிடைக்கிது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த 3 பேரையும் தாண்டி வரவங்களுக்கு அழகிய பெண்கள் அவங்க வந்து என்டர்டெயின் பண்ணுறாங்க, அதில் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு போயிட்டாங்க. ஸோ அரசர் மாளிகையில் சாயந்தரம் ஆயிடுச்சு. மினிஸ்டருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, காலையில் 1000 பேர் கிளம்புனாங்க, இன்னும் ஒருத்தர் கூட அரச மாளிகைக்கு வரல அப்படின்ட்டு. அப்போ தான் ராஜா சிரிச்சாராம். நான் சொன்னேன்ல, யாருக்கு வந்து ஒரு லட்சியத்தை நோக்கி அடையணுன்ற ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கோ அவங்களால மட்டும்தான் இந்த அரச மாளிகையை வந்து அடைஞ்சிருக்க முடியும். எல்லாருமே டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாங்க, எனக்கு கூட அவ்வளோதான், இந்த நாட்டை ஆள்றதுக்கு ராஜா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் கதவு பொறுமையாக ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகும்போது ஒரு இளைஞன் அப்படி கம்பீரமாக வரான். வந்தவனுக்கு அரசருக்கு ரொம்ப சந்தோஷம், அப்படியே அவருக்கு எமோஷ்னலாக கண்ணு கலங்குது. இத்தனை ஆயிரம் பேர்கள் வந்து அங்கேருந்து கிளம்பி கடைசியில் இந்த ஒரு இளைஞன் வந்தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் கேட்டாராம், வணக்கம் சொல்லிவிட்டு, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் வந்து இந்த அளவுக்கு உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவனும் வந்து வணக்கம் அரசரே அப்படின்னு சொல்லி அக்னாலேஜ் பண்ணாங்க. அப்போ தான் கேட்டாராம் ராஜா, நான் அவ்வளோ வச்சுருந்தேனே, ஃபுட்டு வச்சுருந்தேன், கேம் வச்சுருந்தேன், ஆடல் பாடல் நிகழ்ச்சி, அது இது இல்லாமல் மங்கைகளும் வச்சுருந்தேன், இது எல்லாத்தையும் தாண்டி எப்படி வந்தீங்கன்னு. எனக்கு நான் வந்து எல்லாத்தையும் கவனித்தேன் அரசரே, ஃபுட்டு ஒரு பக்கம் இருந்து, ஆனாலும் என்னோடய குறிக்கோள் என் மைண்டில் இருந்தது. அடுத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி, பெண்கள், என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கோல் என்னென்னா நான் அரச மாளிகையை வந்து அடையணும். அதனால் எக்காரணத்துக்கு கொண்டும் நான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேன். ஸோ மக்களே, இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு புரிஞ்சுதா? நம்மளாம் ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுவோம்னா டிஸ்ட்ராக்ட் ஆகிடுவோம், பாதை மாறி போயிடுவோம், அந்த இலக்கை அடையாமல் போயிடுவோம். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நம்மக்கிட்ட டிட்டர்மினேஷன் இல்லை. டிட்டர்மினேஷன் ரொம்ப முக்கியம், ஆணித்தரமான ஒரு செயல். எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வேணாலும் அப்படி தூசு மாதிரி தள்ளி போய்கிட்டே இருந்திங்கன்னா கோலை ரீச் பண்ண முடியும். ஸோ எப்போவுமே டீவியேட் ஆகாதீங்க. ஒரு கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா 1000 விஷயங்கள் வந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி வரும். அது எல்லாத்தையும் தாண்டி போனால் தான் அந்த இளைஞன் மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் கோலை அச்சீவ் பண்ண முடியும், சாதிக்க முடியும். So determination is more important. It's not about டேலண்ட்லாம் secondary தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு நீங்கள் உத்வேகமாகவும் குறிக்கோளோடையும் இருக்கீங்களோ அப்படி தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். Thank you for வாட்சிங். Follow JSR Vibe for more. டெய்லியும் ஒரு ஒரு கதைகள் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. இந்த கதைகள் எல்லாமே it's not for entertaining, it's for our self improvement, self development. ஜேஎஸ்ஆரை follow பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. Thank you.